துபாய், ஜப்பான், சைனா மாதிரியான நாடுகளில் மெட்ரோ ட்ரெயின்ஸ் Driver இல்லாமல் எப்படி ஓடுது? Driver இல்லாமல் மற்ற எந்த ட்ரெயினையும் மோதாமல் ஒரு ட்ரெயின் ஓடணும்னா இந்த மூணு டெக்னாலஜியை கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. Automatic train protection ATP, automatic train control ATC, automatic train operation ATO. ரெண்டு ட்ரெயின் சேஃபான டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுதான்னு ATP check பண்ணும். சப்போஸ் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே பிரேக் போட்டு ட்ரெயினை நிறுத்தும். எந்த ரூட் வழியாக போகணுன்றதையும் ஆட்டோமேட்டிக் சிக்னல்ஸையும் ATC பார்த்துக்கும். எந்த ட்ரெயின் எந்த ஸ்டேஷன்ல இருந்து எந்த நேரத்துக்கு கிளம்புதுன்னு ATO check பண்ணும். இன்ஃபேக்ட் ATO கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வச்சு தான் ATC respond பண்ணும். ATP எப்போவுமே அலர்ட்டாக இருக்கும் அண்ட் ட்ரெயினோட சேஃப்டிக்கு ஆக்ஷன் எடுக்க எப்போவுமே ரெடியாக இருக்கும். இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் சென்டரில் மனிதர்கள் கம்ப்யூட்டர்ஸ் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸ்டேஷனோட கோஆர்டினேட்ஸ் என்ன, ட்ரெயின் எந்தெந்த இடத்துல திரும்பணும், சிக்னலோட பொசிஷன்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே கம்ப்யூட்டர்ல முன்னாடியே ஸ்டோர் பண்ணிடுவாங்க. ட்ரெயின் எங்க இருக்கு, எந்த ஸ்பீட்ல போகுதுன்னு ஒவ்வொரு செகண்டும் ட்ராக்கு கீழே இருக்க கேபிள்ஸ் மூலியமா கம்ப்யூட்டர்ஸ்க்கு இன்ஃபர்மேஷன் போகும். ட்ரெயின் எந்த இடத்துல திரும்பணும், எப்போ பிரேக் போடணும், எப்போ ஸ்டார்ட் ஆகணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கம்ப்யூட்டர்ஸ்ல இருந்து இந்த கேபிள்ஸ் வழியாக தான் போகும். இந்த டெக்னாலஜியை 1981லயே ஜப்பான்ல தான் முதல் முதல்ல கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி டிரைவர்ஸ் இல்லாமல் இருக்க ட்ரெயின்ஸ் நிறைய டெவலப்டு கண்ட்ரீஸ்ல நடைமுறையில இருக்கு. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் டிரைவர்லெஸ் மெட்ரோ ட்ரெயின் எந்த சிட்டியில கொண்டு வரதா சொல்லியிருக்காங்கன்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.